செவியோடு மந்திரம் உபதேச குருநாதன் சுவாமிநாதன் அவன் உலகாளும் சக்தி சிவகாமிநாதன்.
வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
மாமனா மலை மேலே மருகனாம் இடையினிலே ரகுராமர் உறவினர் சேனை அது எம்பெருமான் விளையாடும் பழமுதிர் சோலை.
வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
கொல்லிமலை பொதிகமலை பற்பல மலைகள் ஐயா குமரமலை தணிகமலை கற்பக சுழிகள்.
முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஒரு கிலோ வந்து இந்த
வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா.
ஆறுமுக வேலனே அழகுமயில் வீரனே ஏறுமுகம் நீ தருவாய் பழனி மலையிலே இனி எப்போதும் துணை வருவாய் எனது வழியிலே.
வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
தைப்பூசம் காண வந்தோன் தண்டபாணி.
எங்கே எங்கே மயிலோன் எங்கே முந்தே முந்தே முருகவே முந்தே எந்தனையாரும் ஏறச் செல்வார் மைந்தன் வேண்டும் பரமகள் லாலா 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 வேஷம் லாலி லாலி லாலி
இரண்டும் அக்னினை காக்க, இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பத்திருபல் முனிவேல் காக்க, செப்பிய நாவை செல்வேல் காக்க, கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க, என்னிடம் கழுத்தை.
அது மனமே புண்ணிய தீர்த்தமும் புலையிலையும் பெற்றாலே புகழோடு வாழ்வாருமே. பெரிய பெருமிசையும் கையில் ஒரு அருவாளும் கருப்பு நிற பட்டுமுடையான் காலில் சலங்கையுடன் காணக்கண் கூசவே குதிரை மேல் ஏறி வருவான். ஏவல் வெளி சூனியம் எவர் செய்ய வந்தாலும் இயலாது கருப்பனிடமே. இது வந்தாலும் போனாலும் கருப்பண்ணன் கருணையால் எல்லாம் நலமாகுமே. கருப்பண்ணன் வாழ்கின்ற காங்கியப்பதி என்று கைலாசம் போல் இருக்கும். கொண்டாடு கொண்டாடு பெரிய கருப்பண்ணனை குறையாத செல்வம் எங்குமே. கொண்டாடு கொண்டாடு பெரிய கருப்பண்ணனை குறையாத செல்வம் எங்குமே. வெற்றிவேல் முருகனுக்கு.
வாராரையா வாராரு கருப்பரிங்கே வாராரு, வாராரையா வாராரு கருப்பரிங்கே வாராரு, வாராரையா வாராரு கருப்பரிங்கே வாராரு, வாராரையா வாராரு கருப்பரிங்கே வாராரு. அள்ளி முடித்த கொண்டையப்பா அழகு வீச துள்ளுதப்பா வல்ல வேஷ்டி பட்டுடனே.
அந்தனி கந்தனே விந்தையோரா தம்பியா இந்திரலோகங்கள் வென்றவா கண்டலே சம்சல் வீர செங்குவேல் வென்றுவேல் கொண்டு சோர் கொன்றவே சென்று மோதும் பிரதாப செங்கண்மால் பங்கஜ நந்தலா நந்தவே செந்தில் வாழ் தம்பிரானே. செங்கண்மால் பங்கஜ நந்தலா நந்தவே செந்தில் வாழ் தம்பிரானே. செங்கண்மால் பங்கஜ நந்தலா நந்தவே செந்தில் வாழ் தம்பிரானே. சங்கைதான் ஒன்றுதான் இன்றியே நெஞ்சிலே சஞ்சலாரம்பமாயம் சந்தனே குங்கும செங்குதாடம்பரம் சம்பிரமானந்தமாயம் மங்கை மார்கொங்கு ஸ்ரீரங்கமோகங்கள வம்பிலே தும்புராய் வந்தவாமின் சொரு பம்பிரகா சங்கோடி வந்து நீ
இல்லை இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். நீ இப்படி கொஞ்சம் தள்ளிக்க ஐயா, கொஞ்சம் தள்ளிக்க. அப்படி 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 நிற்க வச்சிரு, அப்படி அப்படி நிற்க வச்சிரு, அப்படி நிற்க வை. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் தள்ளி, இன்னும் கொஞ்சம் தள்ளி ஐயா. டேய் தம்பி, இன்னும் கொஞ்சம் தள்ளி, நல்லா இங்கே நிற்க வச்சிரு ஐயாவை. ஆ
இப்படியே வாழ்கவென இத்தனைக்கு மந்திரமே சொன்னவன். வேறு உண்மை என்னும் தத்துவத்தின் ஓங்கியதோ சத்தியத்தை ஓரிடமாய் தேடி இங்கு கண்டவன். பிள்ளை மான துன்பமாது பெற்ற மானம் தாங்குவது சிந்தனைக்கு நியாயம் என தோன்றுமோ? பிள்ளை மான துன்பமாது பெற்ற மானம் தாங்குவது சிந்தனைக்கு நியாயம் என தோன்றுமோ? அந்த பிள்ளை இங்கு நாம் எல்லாம் பெற்றவனே கந்தனே பேசும் மொழியில் நாமும் வேண்டுமோ? கண்ணெடுத்து பார்ப்பதற்கு கந்தன் வரும் நேரம் இது, உள்ளவற்றை உள்ளபடி சொல்லுவோம். அன்பு பெண்ணரசி வள்ளியோடு பேசி வரும் வள்ளலே வாழ்வணக்க கூடி இங்கு பாடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
மனசமிதையேற்றி மறவாதே மனது துயராற்றில் உணர.
கொண்டாங்க, அதை வாங்குங்க. அது வாங்குங்க, அது வாங்குங்க, வாங்க, மைக்கு வாங்க. ஐயாட்ட மைக்கு வாங்குங்களே, மைக்கை வாங்குங்க ஐயாட்ட, மைக்கை வாங்குங்க. அது வாங்குதா, அது மைக்கை வாங்குதா, மைக்கை வாங்க, ஐயாட்ட வாங்க, வாங்க வாங்க.
பலபடியாக முன்னேறு, செய்யும் தொழில்கள் சிறக்கும்படி சிந்தையில் முருகன் இருந்தபடி, செய்யும் தொழில்கள் சிறக்கும்படி சிந்தையில் முருகன் இருந்தபடி, தருவான் அருளை நல்லபடி, தருவான் அருளை படி பெற்றே வாழ்வோம் சொல்லிப்படி. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு. வள்ளி கணவன் அருளின்படி வாடாமலர் பயிர் தழைக்கும்படி, வள்ளி கணவன் அருளின்படி வாடாமலர் பயிர் தழைக்கும்படி, அள்ளி தந்திடும் வள்ளல் படி, அள்ளி தந்திடும்.
சோறு செய்யாமல் சுகமருள்வாயே சாமியே.
முருகையா சரணம் முருகையா.
சாமியே.
முருகையா, சாமியே சரணம் முருகையா.
வண்டிகள் கட்டி வழிநடையாக பெண்டிரும் பிள்ளையும் பெரியருமாக அண்டி நெருங்கி ஆண்டிகளாக உண்டி மறந்த யாத்திரை ஓங்க சாமியே.
முருகையா, சாமியே சரணம் முருகையா.
சாமியே.
முருகையா, சாமியே சரணம் முருகையா.
தோளில் மூட்டை தொங்கிடுமாறும் தாளில் ஊக்கம் தழைத்திடுமாறும் மேலில் ஓட்ட முதல் துணியோடும் நாளில் ஏழு நடையும் வெல்ல சாமியே.
முருகையா, சாமியே சரணம் முருகையா.
சாமியே.
முருகையா, சாமியே சரணம் முருகையா.
ஏரி கரையில் ஏறி இறங்கி தாரின் சாலை தடம் வழியாக ஊரின் பொட்டலில் உறங்கி எழுந்து பாரில் பழனி பயணம் சிறக்க சாமியே.
முருகையா, சாமியே சரணம் முருகையா.
சாமியே.
முருகையா, சாமியே சரணம் முருகையா.
வீரவேல் முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணிக்கு. அறுபடை கொண்ட நாயகனே, ஆறுதல் தந்திடும் வேலவனே.
அறுபடை கொண்ட நாயகனே,
ஆறுதல் தந்திடும் வேலவனே. கோலாகலமாக செட்டி நாட்டில் காவடி முத்திரை அடைந்தோமே. குன்னக்குடியினில் வேலும் துணை வர பள்ளியை நோக்கி விரைந்தோமே.
அறுபடை கொண்ட
நாயகனே, ஆறுதல் தந்திடும் வேலவனே. அறுபடை கொண்ட நாயகனே, ஆறுதல் தந்திடும் வேலவனே. இந்நாளில் நம்பரும் துயரங்கள் எல்லாம் உன்னினை பயனென்று அறிவேனே.
இந்நாளினால் படும் துயர்கள் எல்லாம் உன்வினை பற்றி அறியேனே. மணக்க மணக்க மலரென குமிழில் உள்ளம் உரிப்பது உன் நாமம். சரவண பவ ஓம் ஓம் ஓம், சரவண பவ ஓம் ஓம் ஓம், சரவண பவ ஓம்.
வாக்கியமன மருவி தொடர்வானே சிவ சிவ சரணம் திரியன செயன தரமிசை தொழுதீத்திய சுவை பெறுக திருவடி சிவவாக்கிய கடல் அமுதை குடியேனோ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காருற்றதென்பரங்குன்றமதில் விளையாடும் கருணையானந்த குருவே, காரணமதான பரிபூரண கிருபாகரா கடல் வண்ணனுக்கு மருகா, கமலத்தில் வந்த அயனை சிறையில் வைத்தவா கமல்பழனி எம்பதியனே, கலியொத்த மாத எங்குற பெண்ணுக்கு காண்பேங்கை மரமானவா, கதியான பொதிகை வரை தனிலுரை எம்மிலிடிக்கும் கலையேற்றிய பண்டிதா, கங்காதரனன் செவியில் ஓங்கார பிரணவம் கற்பித்த சுவாமிதானா, கண்ணதில் மிக்கருமை வைத்துனா சமணரை கதுமுனையில் விட்ட குமரா, கண்ணாயிரம் பெற்ற அண்டகோடிக்கு வரும் கலியகற்றிய தெய்வமே, சீருற்ற தென்மகிமை தெண்டனித்தறியவர்கள் செப்புகள் விண்ணப்பமதிகே, செய்ய வினை கொண்டதால் கருவில் உருவாகியே சென்மித்து வந்த பின்பும் சிசுவென்று முளையண்டு 16 வயதினில் செந்தமிழ் கவி படித்தும் ஜெகநீதி மெய்ஞான தெய்வமே உந்தனை தேடி வந்த.